நம்ம தளபதி விஜய் அவர்கள் தமிழ் சினிமால என்டர் ஆயிட்டு கிட்டத்தட்ட 32 வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்து 33 வருஷம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த 32 வருஷம் டிராவல்ல நிறைய வெற்றி படங்கள், ஒரு சில தோல்வி படங்கள், நிறைய ஆதரவுகள், நிறைய எதிர்ப்புகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காரு. அதுவும் நம்ம தளபதி பத்தி தெரிஞ்சுக்கணும்னா குறிப்பா அவருக்கு வந்த ஆதரவோட அவருக்கு எதிர்ப்புகள் நிறைய வந்திருக்கு. அதுவும் லாஸ்ட் 15 இயர்ஸா அவர் படங்கள் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு பயங்கரமா போராடி இருக்காரு. அந்த மிக முக்கியமான படங்கள்ல வந்த பிரச்சனைகள்லாம் ஒரு கோர்வையை எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. தளபதி விஜய் அவர்கள் 1992ல நாளைய திருப்புல படத்துல அறிமுகமான எல்லாருக்கும் தெரியும். முதல் படமா 2003ல ரிலீஸ் ஆன கீதை படம். இந்த படத்துல தான் அவருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. எப்படின்னா, இந்த படம் முதல்ல கீதைன்ற பேர்ல தான் படம் தயாராகிட்டு இருந்தது. இந்த படம் தயாராகும் போது அந்த சமயத்துல இருந்த ஒரு சில இந்து அமைப்புகள்லாம் கீதைன்னு பேர் வைக்காதீங்க, அது பகவத்கீதை குறிக்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் படம் கீதை என்ற பேரை மாத்தி புதிய கீதை என்ற பேர்ல தயாராகி ரிலீஸ் பண்ணாங்க. இது முதல் பிரச்சனை, அவர் ஃபேஸ் பண்ண முதல் பெரிய பிரச்சனை இதுதான். அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் எந்த ப்ராப்ளம் இல்லாம இருந்தாரு. 2011ல காவலன் படம். அதுக்கப்புறம் தான் அவர் பண்ற ஒவ்வொரு படங்களுக்கும் நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணாரு. இந்த படத்துல என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி வந்த சுறா படம் 2010ல படம் வந்து விஜயோடைய 50வது படம்ன்றதால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆச்சு. ஆனா படம் சரியா போல, நிறைய லாஸ் ஆயிடுச்சு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கெல்லாம். அதனால விஜயோடைய காவல் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்ப இருந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் விஜயோடைய பழைய பாக்கி இருக்குல்ல, சுறா படம் பிளாப் ஆச்சுல்ல, அந்த பாக்கியை கொடுத்தா மட்டும்தான் காவல் படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டு ஒரு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா விஜய் அவர்கள் அந்த படத்தை திருப்பி கொடுத்து காவல் படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாரு. படம் ஓரளவுக்கு சுமாரா போச்சு. தோல்வி படம் இல்லா கூட ஓரளவுக்கு ஆவரேஜா போன படம் தான் காவல் படம். அதுக்கப்புறமா துப்பாக்கி, விஜயோடைய கரியர்ல ஒன் ஆஃப் the best மூவினா துப்பாக்கின்னு சொல்லலாம். ஆனா இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு தளபதி விஜய் அவர்கள் பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாரு. என்ன ப்ராப்ளம்னா, இந்த படம் தயாராகும் போது அந்த சமயத்துல கள்ள துப்பாக்கின்னு ஒரு படம் தயாராச்சு. அந்த டீம் வந்து படத்துக்கு துப்பாக்கின்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்துடைய டேஸ்ட் ரிலீஸ் பண்ணப்ப அப்ப இருந்த ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள்லாம் இதுல வந்து இஸ்லாமியர்களை வந்து தவறா சித்தரிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கடந்து வந்து துப்பாக்கி படம் ரிலீஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இது ரெண்டாவது படம். அடுத்து 2013ல தலைவா. விஜயோடைய கரியர்ல மிகப்பெரிய பிரச்சனை ஃபேஸ் பண்ண படம் பார்த்தா கண்டிப்பா தலைவா படம் தான். ஏன்னா அப்ப இருந்த ஆளுங்கட்சி கிட்ட ஒரு பயங்கரமான முரண்பாடு ஏற்பட்டுச்சு தலைவா படத்து மூலியமா. 2013 இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படம் தயாராகும் போது தலைவா டைம் டு லீடு, அதாவது அந்த டைட்டில் கார்டு கீழே டைம் டு லீடு அந்த ஒரு வார்த்தையை போட்டு படம் தயாரானது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் பண்ண அப்ப இருந்த ஆளுங்கட்சி வந்து அனுமதிக்கவே இல்லை. படம் சொன்ன தேதியில மற்ற மாநிலங்கள் ரிலீஸ் ஆச்சு, ஆனா தமிழகத்தில் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஒரு 10 நாள் கழிச்சா படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்துக்கு வந்து பாம் தட்டுன்னு இருக்கு, அதனால தமிழகத்துல படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டிஎன் கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்களும் அவருடைய அப்பாவும் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு தமிழ்நாட்டுல படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி அடையல, ஓரளவுக்கு சுமாராக தான் போச்சு. விஜயோடைய கரியர்ல ரொம்ப அதிகமா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண படம் பார்த்தா அது தலைவா சொல்லலாம். அதுக்கப்புறம் 2014 கத்தி படம். இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் லைகா ப்ரொடக்ஷன்ஸ். இப்போ ரொம்ப பீக்ல இருக்காங்க. நிறைய படங்கள் இப்போ பொன்னியின் செல்வன் 2.0 படமெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த நிறுவனம் முதல் முறையா கத்தி படம் தயாரிச்சாங்க. என்ன பிரச்சனைனா, ஒரு சில தமிழ் அமைப்புகள்லாம் இந்த படம் தயாராகும் போது லைக்கா நிறுவனம் இலங்கை அதிபர் ராஜபக்சேக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, எப்படி அவங்க தமிழ்நாட்டுல படம் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அதையும் தாண்டி படத்தை ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெற்றாரு இயக்குனர் முருகதாஸ் அவர்கள். இதுவும் விஜய் கரியர்ல ஒரு மிக முக்கியமான படம் சொல்லலாம். ஏன்னா முருகதாஸ் அண்ட் விஜய் சந்தையில படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அடுத்து 2015 புலி படம். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி பெறலாம் படம். விஜய் வந்து ரொம்ப ஆசையா நடிச்ச படம் தான் புலி படம். கிட்டத்தட்ட 7 மாசம் காட்சிக்கு ஒதுக்கி இந்த படம் நடிச்சாரு. ஆனா புலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் இந்த புலி படத்துடைய தயாரிப்பாளர் வீட்டுல விடிய விடிய ஐடி ரைடு போனதுனால சிறப்பு கட்சிகள்லாம் ரத்தாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியா தாமதமா படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இதுவும் ஒரு வகையில விஜயோட படத்துக்கு பிரச்சனை சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்னைக்கு அந்த படத்துடைய தயாரிப்பாளர் வீட்டுல ஐடி ரைடு போகுதுன்னா அது ஒரு மிகப்பெரிய சுமை தான் விஜய் அவர்களுக்கு. இந்த படமும் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி ரிலீஸ் ஆச்சு. ஓரளவுக்கு சுமாரான வெற்றி தான். மெர்சல் படம். இந்த படத்துல 2013 தலைவா படத்துல விஜய் அவர்களுக்கு மாநில அரசுடைய முரண்பாடாச்சு. அதே மாதிரி 2017 மெர்சல் படத்துல விஜய் அவர்களுக்கு மத்திய அரசோட முரண்பாடாச்சு. ஏன்னா இந்த படத்துல GST பத்தியும் டிஜிட்டல் இந்தியா பத்தியும் ஒரு சில வசனங்கள் வரும். இந்த வசனங்கள் தான் அப்ப இருந்த மத்திய அரசாங்கமும் சரி பாஜக ஒரு கட்சிக்காரும் சரி பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதையும் தாண்டி படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. 2018 சர்க்கார். விஜய் ER முருகதாஸ் கூட்டணி சேர்ந்த படம் மிகப்பெரிய வெற்றின்றதுக்கு கத்தியும் துப்பாக்கியும் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். அந்த கூட்டணி திரும்ப 2018 சர்க்கார்ன்ற பேர்ல வந்து படம் பண்றாங்கன்னா படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமா எதிர்பார்ப்பு. விஜயோட படத்துக்கு எந்த அளவு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே அளவுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குன்றது உண்மைதான். இந்த படம் தயாராகும் போது ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு உதவி இயக்குனர் செங்கோல் என்ற பேர்ல இந்த ஒரு படத்தை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கேன், அந்த படத்தோட கதையை தான் சர்க்காரா எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேஸ் போறாரு ஹைகோர்ட்ல. இந்த படமும் பயங்கரமான ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியா பேச்சுவார்த்தை முடிஞ்சு படம் ரிலீஸ் பண்ணி ஒரு வெற்றி பெற்ற படம் சர்க்கார் படம். இந்த படமும் ஒரு காப்பி அடிச்ச படம்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் வர ஆரம்பிச்சாங்க. அடுத்து 2019 பிகில் படம். விஜய் அட்லி கூட்டணியில பிகில் படம் பண்றாங்க. இந்த படம் வந்து நல்ல எதிர்பார்ப்போட உருவாகுது. இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் போஸ்டர்ல விஜய் அவர்கள் ஒரு கறி வெட்டுற கட்டை மேல கால் வச்சுட்டு கத்தி வச்சு ஒரு போஸ்ட் கொடுப்பாரு. அந்த போஸ்ட்ல அவர் காவி வேட்டி கட்டியிருப்பாரு. இதுதான் பிரச்சனை. ஒரு சில இந்து அமைப்புகள்லாம் அவர் எப்படி காவி வேட்டி கட்டி கேட்டு கறிக்கடையில போஸ்ட் கொடுக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது ஒரு வழியா அந்த எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம் தான் பிகில் படம். அடுத்து 2020 மாஸ்டர் படம்.
இந்த படம் என்ன பிரச்சனைனா, வழக்கமா விஜயோட படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் புலி படத்துல அந்த படத்தோட ப்ரொடியூசர் வீட்டுல தான் ஐடி ரைடு போச்சு. ஆனா முதல் முறையா விஜயோடைய வீட்லயே ஐடி ரைடு போச்சு. இந்த மாஸ்டர் படம் உருவாகும் போது அவரோட வீடு, ஆபீஸ் சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் பயங்கரமா ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்களே அவங்களோட ஃபேன்ஸ்லாம் வர வச்சு அசம்பிள் பண்ணி ஒரு வேன் மேல நின்று போஸ்ட் கொடுத்து செல்ஃபில எடுத்து போட்டுற எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணி ரிலீஸ் ஆகும்போது கொரோனா லாக்டவுன் ஆயிடுச்சு மாஸ்டர் படம். அப்ப அந்த லாக்டவுன் கழிச்சு பொறுமையா படம் ரிலீஸ் பண்ணி ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம் தான் மாஸ்டர் படம். இப்படி விஜய் அவர்கள் 2003ல இருந்து 2024 இப்போ வரைக்கும் சரி நிறைய படங்கள்ல ரிலீஸ் பண்ணும்போது பயங்கரமான எதிர்ப்புகள், அதை தாண்டி எல்லா படமும் ரிலீஸ் பண்ணிட்டாரு. எந்த படமும் ரிலீஸ் பண்ணாம நிப்பாட்டல. என்ன ஒண்ணு நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகர் 30 வருஷத்துக்கு கடந்து சினிமாவில் இருக்காரு. ஆனா அவருடைய வெற்றி பாதையோடைய அவருடைய சறுக்கல்கள் தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம ரொம்ப நல்லது. ஒரு நடிகரும் சரி, ஒரு அரசியல்வாதி இல்லை ஒரு விஞ்ஞானி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறேன்னா அவங்க வந்த பாசிட்டிவ் பேத்தை விட நெகட்டிவ் பேத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி விஜய் அவர்கள் சினிமா கரியர்ல இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், அவர் நடிச்ச படங்கள்ல நீங்க எந்த படம் விரும்பி பார்த்திருக்கீங்க, கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.